உங்களுக்கு முழங்கால் வலி இருக்கா? முழங்காலில் வீக்கம் இருக்கா? கால் மடக்க முடியலையா? நீட்ட முடியலையா? உட்காந்த இடத்துல இருந்து டக்குன்னு எந்திரிச்சு நடக்க முடியலையா? அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். லாஸ்ட்டில் இதுக்கான முழுமையான 100% சொல்யூஷனும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். வணக்கம், நான் Amirtha Acupuncture இன்ஸ்டிடியூஷன் ஃப்ரம் சேலம்லேருந்து ஹீலர் பொன் ராசா அவர்களுடைய மகன் ஹீலர் தமிழரசன் பேசுகிறேங்க. நம்ம எல்லாருடைய நீ ஜாயிண்ட்லேயும் ரெண்டு முக்கியமான எலும்புகள் இருக்கும். ஃபீமர் Bone அப்படின்னு சொல்லக்கூடிய கால் தொடைப்பகுதியில் இருக்கிற எலும்பு, டிபியா Bone அப்படின்னு சொல்லக்கூடிய முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய எலும்பு. இந்த ரெண்டு எலும்புக்கும் நடுவில் சைனோவியல் மெம்பரேன் அப்படின்னு பலூன் மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு ஒரு திரவம் நிறைஞ்சிருக்கும். இதனோட வேலையே என்ன அப்படின்னா, கால் தொடை எலும்பும் முழங்காலுக்கு கீழே இருக்கக்கூடிய டிபியா எலும்பும் ஒன்னோட ஒன்று நேருக்கு நேர் மோதாமல் நடுவில் ஒரு ஸ்பேஸ், ஒரு இடைவெளியை கிரியேட் பண்ணி கொடுக்கறது தான் இதனுடைய வேலையே. எப்போ இந்த திரவத்தோட உற்பத்தி குறையுதோ அப்போ அந்த இடத்துல ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி வீக்கம் ஏற்பட்டு Knee Joint Pain ஏற்படுது, நீ ஜாயிண்ட்ல ஸ்டிஃப்னஸ் ஏற்படுது. ஸோ இது இல்லாமல் ஆர்டிகுலர் கார்டிலேஜ் அப்படின்னு ஒரு லேயர் இருக்குது. அது எலும்புகளை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்கக்கூடிய லேயர். இதே போல் ஆர்டிகுலர் கேப்சியூல் லிகமெண்ட் அப்படின்னு ஃபீமர் போனையும் டிபியா எலும்பையும் ஒன்றா இணைக்கக்கூடிய ஒரு லிகமெண்ட் இருக்குது. இதே போல் medial meniscus, lateral meniscus, anterior cruciate ligament, posterior cruciate ligament இப்படின்னு இன்னும் நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இருக்குது. பட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பொருள் எது நீ ஜாயிண்ட்டில் அப்படின்னா இந்த சைனோவியல் மெம்பரேனும் அதுக்குள்ளே இருக்கிற ஃப்ளூயிடு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வரக்கூடிய பாதிப்புகளை தான் நம்ம Arthritis அப்படின்னு சொல்லி 4 ஸ்டேஜஸாக மெடிக்கலாக வந்து பிரிப்போம். ஸோ இதை அறிகுறிகளை வச்சே ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஸோ அறிகுறிகளை வச்சே எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகளில் வந்து பார்ப்போம். இப்போ இந்த 4 ஸ்டேஜஸ்க்குமே நம்ம TCM acupuncture முறையில் EOV அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸில் எக்ஸலண்ட்டான ட்ரீட்மெண்ட் இருக்குது. 100% சொல்யூஷன் கொடுக்க முடியும். இன்கியோமாய், யாங்கியோமாய், அப்புறம் சாங்மாய் அப்படின்ற 3 எக்ஸ்ட்ராடினரி வெசல்ஸை பயன்படுத்தி தான் ட்ரீட்மெண்ட் பார்க்க போகிறோம். KI6, BL62, SP4, ST40, LR5, GB34, SP9 இந்த புள்ளிகள் அனைத்தையுமே எந்த பக்கம் கால் முட்டி வலிக்குதுன்னு சொல்கிறாங்களோ அதே பக்கத்தில் பேலன்ஸ் டெக்னிக்கில் நீடில் பண்ணணும். இதில் K6, BL62, SP4 3 EOV பாயிண்ட்ஸ்ன்றதுனால ஒவ்வொரு புள்ளிகளுக்கும் 3 நிமிஷம் இடைவெளி வச்சு நீடில் பண்ணணும். ஆனால் ST40, LR5, GB34, SP9 அதுக்கெல்லாம் டைம் கேப்பே இல்லாமல் நீடில் பண்ணலாம். ஆனால் அதில் கார்லிக் வச்சு நீடில் பண்ணி மாக்ஸா காட்டணும். இந்த ட்ரீட்மெண்ட்டில் 20 நிமிஷம் எல்லா பாயிண்ட்ஸ்லையுமே கம்பல்சரி நீடில் இருக்கணும். அதுக்கப்புறம் ரிமூவ் பண்ணும்போது ரிவர்ஸ் ஆர்டரில் ரிமூவ் பண்ணணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப வருஷமாக நீ பெயினில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அப்போ உடனே இந்த நம்பருக்கு கால் பண்ணி Acupuncture ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கோங்க. Acupuncture ஹீலர்ஸ்க்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் கோர்ஸ் இருக்குது. எங்களுடைய பல வருஷ கிளினிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரி உடம்புல வரக்கூடிய எல்லா ஜாயிண்ட் பெயினுக்குமே பாயிண்ட் காம்பினேஷன் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கோர்ஸ் பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பரில் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது.